Welcome to Guna real estate and ப்ராப்பர்ட்டியில் நம்ம பார்க்க போகிற லேண்ட் எங்கே அமைந்திருக்குன்னு பார்த்தோம்னா, பொள்ளாச்சி டு வால்பாறை மெயின் ரோட்டிலிருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு மூணு ஏக்கரா தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்க போகிறோமுங்க. இந்த லேண்டானது பார்த்தீங்கன்னா ஆழியார் பெல்ட்டில் ஆழியார் லொக்கேஷன்லேயே உங்களுக்கு அமைந்திருக்குதுங்க. வாட்டர் சோர்ஸுக்கு உங்களுக்கு என்றைக்கும் பிரச்சனை இல்லை. ஒரு ஒன்றரை கிலோமீட்டரில் கட் ரோட்டில் வந்தோம்னா அங்கேருந்து ஒரு நூறு நூற்றம்பது மீட்ரு பொது மண் தடமுங்க. மண் தடம் பார்த்தீங்கன்னா நல்லா கிராவல் கொட்டி நல்லா உங்களுக்கு தடம் நல்லா உங்களுக்கு அருமையாக வச்சுக்கிறாங்க. அந்த லேண்ட் அந்த தடத்தில் ஒரு நூறு நூற்றம்பது மீட்ரு உள்ளே வந்தோம்னா ஜலமுலையில் இந்த லேண்டுக்கு உள்ளே போய்க்கலாமுங்க. லேண்டான டோட்டல் ஏரியா பார்த்தீங்கன்னா டோட்டலாக மூணு ஏக்கராங்க. மூணு ஏக்கராமே தென்னந்தோப்பு தானுங்க. தென்னந்தோப்புக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு தென்னை மரத்துக்கு வயதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது டு இருபத்தஞ்சி வயசு மரமுக்கு நல்ல ஈல்டோடு இருக்குதுங்க. ஏன்னா இந்த சீசனில் பெரும்பாலும் எங்கேயும் ஈல்டு இருக்காது, காயே இருக்காது. ஆனால் இந்த தோப்பில் பார்த்தீங்கன்னா நல்ல ஈல்டு இருக்குது. நல்லா பராமரிப்போடு வந்து லேண்ட் ஓனர் வச்சுருக்கிறாங்க. இந்த லேண்டுக்குன்னு வாட்டர் சோர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு போர் இருக்குதுங்க, சப்புங்க. அஞ்சு ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸோட சப் மோட்டர் மாட்டிக்கிறாங்க. அதுலேருந்து ரிங்கு தொட்டி ஜலமுலையில் கட்டி வச்சுக்கிறாங்க. போரும் ஜலமுலையில் தான் அமைந்திருக்குதுங்க. அதனால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி இந்த லேண்ட் அமைந்திருக்குதுங்க. ரிங்கு தொட்டியில் தண்ணி ஃபுல்லாக விட்டு அங்கேருந்து டோட்டலாக மூணு ஏக்கராக்கு
இரிகேஷன் மூலியமாக தண்ணி எடுத்துட்டுருக்குறாங்க.
அது இல்லாமல் இந்த லேண்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆழியாற்று பிஏபி வாய்க்கால் பாசனமும் இருக்குதுங்க. ஃபுல்லாக உங்களுக்கு ரோடு பேஸ்லேயே உங்களுக்கு நான் காட்டியிருப்பேன், வீடியோவில் கவர் பண்ணி காட்டியிருப்பேன். உங்களுக்கு வாய்க்கால் வந்து ரோடு பேஸ்லேயே க மண் தடத்தை ஒட்டியே உங்களுக்கு வாய்க்கால் வருங்க. தோட்டத்தை சுற்றி உங்களுக்கு பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. இந்த லேண்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா வாட்டருக்கு என்றைக்குமே நம்ம பிரச்சனை இல்லைங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த லேண்டுக்குன்னு கிணத்துல பார்த்தீங்கன்னா வாரத்தில் ரெண்டு நாள் கூட்டு பாத்தியும் இருக்குதுங்க. லேண்டுக்கு வாட்டர் சோர்ஸும் பார்த்தீங்கன்னா தனியாக கிணத்துலையும் இருக்குதுங்க. அதனால் உங்களுக்கு என்றைக்குமே தென கிணத்தையே நான் அவங்க யூஸ் பண்ணுறதில்ல. போரும் அந்தளவுக்கு போரில் தண்ணி இருக்கனால போர் தண்ணி போர் மட்டும்தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அந்தளவுக்கு உங்களுக்கு தண்ணி சோர்ஸ் உள்ள ஏரியாவில் அந்த லேண்டு அமைந்திருக்குதுங்க. நல்லா பராமரிப்போடு வச்சுக்கிறாங்க. வாஸ்துப்படி அமைந்திருக்குதுங்க. லேண்டுக்கு பார்ட்டி சொல்லும் விலை பார்த்தீங்கன்னா ஃபைனலாக எண்பது ரூபா ஃபைனலாக கேட்குறாங்க. பிடிச்சிருந்தா உட்காந்து நம்ம ஒரு எழுபத்தஞ்சி டு எண்பது ரூபா ரேட்டுக்குள்ளே ஏதோ ஒரு ரேட்டில் நம்ம முடிக்கலாமுங்க. இந்த லேண்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். ஏன்னா வாஸ்துப்படி உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய மூணு ஏக்கர் லேண்டுங்க. நிறைய ப பேர் எங்கிட்ட கேட்குறீங்க, ஒரு கட் ரோடு பேஸில் வேணும், வாஸ்துப்படி வேணும்ன்ட்டு. ஆனால் ஒரே ஒரு இது, கட் ரோட்டில் உங்களுக்கு அமைந்திருந்தால் வாஸ்து இருக்காது, இல்லாட்டி தென்னை மரம் பராமரிப்பு இல்லாமல் இருக்கும், இல்லாட்டி வாட்டர் சோர்ஸ் இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி குறைகள் தான் வந்து நிறைய இருக்குது. ஆனால் இந்த லேண்டில் ஒரு நூறு நூற்றம்பது மீட்டர் உள்ளே போனோம்னா உங்களுக்கு நல்லபடியாக வாஸ்துப்படி இருக்குது. மரமும் பார்த்திங்கன்னா இளம் வயது மரமாக இருக்குது. அது இல்லாமல் வாட்டருக்கு பிரச்சனை இல்லாத ஏரியாவில் அமைந்திருக்குது. ஆழியார் லொக்கேஷன்லேயே அமைந்திருக்குது. லேண்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் தெரிகின்ற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, விசிட் பண்ணி பாருங்கள். பொள்ளாச்சி ஏரியாவில் ஒரு நல்ல தென்னந்தோப்பு வாங்கணும், இல்லை விற்பனை செய்து கொடுக்கனாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். எங்கள் யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. கூடவே இருக்கும் பெல் பட்டன் ஐக்கனை கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதே போல் இன்ஸ்டாகிராம் பேஜும் ஃபாலோ பண்ணி வைங்க. நிறைய லேண்டு எங்கிட்ட கைவசம் இருக்குதுங்க.